அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்குற சாரீ வந்து காதி காட்டன் சாரீ. இதில் 3 டைப் ஆஃப் சாரீ இருக்குது. 3 வேறு வேறு ரேட்டில் இருக்கும். ப்ரைஸ் நான் அந்த இதில் டேக் பண்ணியிருப்பேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரீ வந்து காதி காட்டன் தான். இது வந்து வித் ரன்னிங் ப்ளவுஸோட வரும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 645 ரூபாய்க்கு கிடைக்கிது. 645 ரூபாய்க்கு இந்த சாரீ ஒர்த்தா அப்படின்னா கண்டிப்பாக ஒர்த்து தான். ஏன்னா இதில் உள்ள டிசைன் வந்து பிரிண்ட்டோ இதுவோ கிடையாது, வீவிங்கோ கிடையாது. இது ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டரி தான். உங்களுக்கு அதோட பல்லுல வந்து டேசல் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. டேசல் வந்து அதில் என்ன கலர்ல டிசைன் இருக்குதோ, அதாவது அந்த ஹார்ட் டிசைன் என்ன கலர்ல இருக்கோ அதே கலர்ல டேசல் கொடுத்துருப்பாங்க. அதனால இந்த சாரீ ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால, அதாவது காதி காட்டன் எப்படி இருக்கும்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனால இது வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அதே மாதிரி இது வந்து வேற யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா ஆஃபீஸ் போறவங்களுக்கு ரொம்பவே ஆப்டா இருக்கும். அதே மாதிரி யங் கேர்ள்ஸுக்கு வந்து ரொம்ப சூட் ஆகும். அவங்க இந்த மாதிரி டிஃப்ரெண்டா சாரீ கட்டிட்டு போகும்போது ரொம்ப அழகா இருப்பாங்க. இப்போ இது இன்னொரு டைப் சாரீ. இதுவும் சேம் மெட்டீரியல் தான். ஆனா இதுல வந்து என்னன்னா பிளவுஸ் வந்து நம்ம தனியா கொடுத்துருக்காங்க. இது வித்தவுட் பிளவுஸ்ல வரும். பிளவுஸ் வந்து தனியா கொடுத்துருக்காங்க. அந்த பிளவுஸுக்காக கொஞ்சம் காசு ஜாஸ்தி. மற்றபடி same material, same colour, design எல்லாமே சேமா இருக்கும். பிளவுஸ் எக்ஸ்ட்ராவா நம்ம வாங்கணும். அதுக்காக வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வருது. இது வந்து சேம் தான். அந்த ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்த சாரீ எப்படியோ அதே மாதிரி சேம் மெட்டீரியல் காதி காட்டன் தான். அந்த வீடியோ நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. எதுக்காகனா என்னோட இந்த மாதிரியான நிறைய வெரைட்டி ஆஃப் சாரீ நம்ம கிட்ட இருக்கு. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். நார்மலா நம்ம கிட்ட இல்லை, நீங்க வெளியில போய் வாங்குறீங்கன்னா கூட இந்த மாதிரி சாரீலாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க கடையில போய் கேட்கறது கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. என்ன மெட்டீரியல், என்ன மாதிரியான டிசைன், அது பிரிண்டா, வீவிங்கா இல்லை எம்ப்ராய்டரியா நீங்க தெரிஞ்சுட்டு நீங்க போய் கேட்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சுட்டு நம்ம கேட்கும்போது நம்ம பைசா வந்து ப்ரைஸ் வந்து பத்தி நம்ம பேசவும் முடியும். அவங்க கிட்ட, கடைக்காரங்க கிட்ட நம்ம வந்து பேசி நம்ம வாங்கிக்கவும் முடியும். கம்மி பண்ணியோ கூட்டியோ வாங்கிக்க முடியும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இதே மாதிரி நம்ம கிட்ட நிறைய வீடியோ வரும். அதுக்காக தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பிளவுஸ் கொஞ்சம் வேறையாவே இருக்கும். இது கொஞ்சம் வேற மாதிரியான பிளவுஸ் கொடுத்துருக்காங்க.
இதனால தான் இந்த சாரியோட ரேட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். ரெண்டு டைப் ஆஃப் சாரி இருக்கு, அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைப்ல போட்டது ரன்னிங் ப்ளவுஸ், இது வந்து ப்ளவுஸ் எக்ஸ்ட்ரா வரதுனால நமக்கு இந்த ரேட்டு. ஏன்னா இந்த ப்ளவுஸுமே வந்து உங்களுக்கு ஒர்க்குடு ப்ளவுஸ் தான், எம்ப்ராய்டரி ப்ளவுஸ் தான். இது வந்து சும்மா பிரிண்டர்லாம் கிடையாது, இதுவும் எம்ப்ராய்டரி ப்ளவுஸ் தான். அதனால தான் உங்களுக்கு ரேட் இந்த ஜாஸ்தி. மற்றபடி சாரீ சூப்பராக இருக்கும், நீங்கள் நம்பி வாங்கலாம். நம்ம எவ்வளோ சாரீ பார்த்துருப்போம். அதில் வந்து இந்த காட்டன், இந்த மாதிரி காதி காட்டன் சாரீ வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வெளியில் வருது. அதனால நீங்கள் இந்த மாதிரி சாரீ நீங்கள் ஒரு வாட்டி வாங்கி பாருங்க. உங்க வாங்கி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது என்ன மாதிரி மெட்டீரியலாக இருக்கும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நீங்கள் இதை மாதிரி சாரீ நீங்கள் கடையில் கூட போய் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி அந்த சாரியை பற்றின டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்டுக்கலாம். உங்களுக்கு ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணலாம். எப்பவுமே நம்ம வந்து ஒரு சாரியோ இல்லை ஒரு பொருளை வாங்கும்போது அது நம்ம வீட்டுக்கு வந்ததும் நம்ம வந்து அந்த பேக்கேஜ் ஓப்பன் பண்ணும்போதே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடணும். உங்கள் மொபைலில் நீங்கள் ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க. அதுதான் எல்லா இடத்துலையுமே வந்து கேட்பாங்க. எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ, அப்படி இல்லை ஏதாவது பொருள் மிஸ் ஆயிருந்தாலோ உங்களுக்கு அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணி தரதுக்காகவும் இல்லை ரீபேமெண்ட் கொடுக்கறதுக்காகவும் அவங்க கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே வீடியோ கேட்பாங்க. அதனால நீங்கள் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். ஸ்டாச்சு.